இல்ல வாங்க.
ஒரு அஞ்சு பீட்ஸ் எடுக்கிறேன், சரிங்களா?
சாரில உங்க கை போயிடுமே.
வெயிட் பண்ண போறேன். நான் போயிட்டு வரேன்.
இது ஒண்ணும் ஆகாது, மணி தானே.
பாய்டா பாய்டா. ஓகேவா?
நம்ம கிளாத்துக்கு ஏற்ற மாதிரி நூல் மேட்சிங்கா எடுத்துக்கணும்.
ஆமா ஆமா, நல்லா கவனிங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஓகேவா?
ம்.
அடுத்து ஒரு சுகர் பீட் போடணும் நம்ம. போட்டுட்டு இந்த சுகர் பீட்டை விட்டுறணும்.
ம்.
விட்டுட்டு இந்த ஹேங்கிங் பீட் போட்டிருக்கோம் இல்லையா, இந்த பீட் போட்டிருக்கோம் இல்லையா, டேப்லெட் பீட்டு, இதுக்குள்ள விட்டுறணும்.
ஆமா. ம். ம். ம்.
ஐயோ முடிச்சு வந்துருச்சா?
டியூபும் போட்டுருணும் ஒரு ஒரு இது.
போட்டுட்டு கீழே எடுத்துருங்க. அப்போ டைட் ஆயிடும்.
ம்.
ஓகேங்களா? நம்ம அந்த லூஸ் விடுறது அடுத்தது போடும்போது அந்த இப்போ இது இருக்கு இல்லையா, நம்ம இழுத்தா லூஸ் ஆகுது.
ம். Okay, okay.
கீழே இழுத்துட்டு
ம்.
அடுத்தது போடுறப்போ அது டைட் ஆயிடும். ஓகேங்களா?
ஓகே.
இது நீங்க த்ரெட்லேயும் போடலாம், டால்ஃபின் த்ரெட்லேயும் போட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை. எதில் போட்டாலும் ஓகே தான். எங்கள் டியூப் கீழே வந்துச்சுங்க இன்னும் ரெண்டு கொடுங்க.
தோ மேம்.
ஒன்றுமே இல்லை. அந்த பீட்ஸ் என்னவோ அதை போட்டுட்டு சுகர் பீட் ஒன்று போட்டுக்குங்க.
சுகர்
ரெண்டாவது தடவை உள்ளே விடும்போது சுகர் பீடை விட்டுட்டு மற்றதுக்குள்ளே விட்டுருங்க, அவ்வளோதான்.
விட்டுட்டு அந்த டே
அப்படியே விட ஸ்ட்ரைட்டாக விட. ஓகேங்களா?
ம்.
ரொம்ப ஓவராக டைட் பண்ணீங்கன்னா ஒரு மாதிரி இந்த மாதிரி தூக்கிட்டு நிற்கும்.
தூக்கி
கொஞ்சம் ஓரளவுக்கு தொங்குற மாதிரி லூஸ் விட்டுக்கோங்க. ஓகேவா?
மேம் அதுல பீடு வைக்கலீங்களே நீங்க, டேப்லெட் பீடு அதுல கீழே.
எதுல ஏங்க இப்படியும் போடலான்னு போட்டாங்க, டியூப் மட்டும் வச்சு போட்டாங்க.
அது ஒரு மாடல்.
ஓ, இப்படி இழுக்கிறப்போ உங்களுக்கு இப்படி ஆகுதுன்னா கொஞ்சம் இதை லூஸ் விட்டு இது பண்ணிக்கோங்க.
ம்.
த்ரெட்டும் தெரியக்கூடாது, சேம் டைம் அது ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது.
இது ஹேங்கிங் பீட்ஸ் சைஸ் வரையும் இருக்கா? இல்லை எல்லாமே ஒரே சைஸ் தானா?
இல்லை, இதை விட பெருசும் இருக்கு. அதெல்லாம் ரொம்ப வெயிட்டாக இருக்கும்.
இது டேப்லெட் என்ன என்னன்னு கேட்கணும்?
டேப்லெட் பீட்ஸ், ஹேங்கிங் பீட்ஸ்ன்னு கேட்டால், அந்த ஹேங்கிங் பீட்ஸ்னா இதுலயே வந்து இந்த வளையத்தோட இதுலயே ஒரு பீட்ஸோட இருக்கிற மாதிரியும் இருக்கு. இந்த பீட்டை மட்டும் விட்டுட்டு மற்றதுள்ள அப்படியே உள்ள வந்துச்சா, அப்படியே எடுத்து எடுத்து உள்ள விட்டுருங்க.
ம்.
நீங்க ஒரு ரெண்டு போட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த நேக்கு தெரிஞ்சிடும். ஓகேங்களா? இந்த அளவு லூஸ் இழுங்க.
ம்.
ரொம்ப இழுத்து பிடிச்சி டைட் பிடிச்சோம்னா இந்த மாதிரி ஆயிடும். இந்த லூஸ் விட்டுட்டு அடுத்தது பக்கத்துல போடும்.
இப்போ இது தொங்கறதுக்கு நம்ம ஒரு ஃபோர் பீட்ஸ் மட்டும் கோத்தா போதுமாக்கா?
நம்ம இஷ்டம், நமக்கு எவ்வளோ லென்த்தா வேணும்னா நிறைய போட்டுக்கலாம்.
எவ்வளோ லென்த் வேணுமோ நீங்க அவ்வளோ தூரத்துக்கு கோத்துக்கலாம்.